இவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இங்க இருக்கவங்க ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போட அவரால் இயலாது.
ஒருத்தனுடைய தட்டுல மண்ணை புடுங்கிட்டு இல்ல ஒருத்தர் சாப்பாடை ஒருத்தர் புடுங்கி திங்கிறதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்? இன்னைக்கு வடவர்கள் அங்க வேலை இல்லைன்றான், இங்க வரான்றான். சரி, இவன் வரவன் இன்னொருத்தனோட வேலையெல்லாம் பறிக்கிறான். உண்மையிலே இவங்க தமிழ்நாட்டில் இருந்துங்கன்னு தமிழ்நாட்டின் வளங்களை அனுபவிச்சுக்கின்னு தமிழ்நாட்டின் காத்தை சுவாசிச்சு தமிழ்நாட்டின் தண்ணியை குடிச்சு எப்படிங்க தமிழ்நாட்டுக்கு எதிராகவே சிந்திக்கிறாங்க? ஏங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் அறிவு வேணுங்க. அறிவு வேணுன்றதை விட இந்த மண்ணை நேசிக்கிற அந்த மனம் வேண்டும். மண்ணை நேசிக்கிறவன் எல்லாம் மலையை வெட்டி வித்து திம்மானுவலா? மேகதாதுல அணை கட்டுறான்னா இங்க இருந்து மண்ணு கடத்துறானுல திமுக காரனுவ. உங்களுக்கு பாருங்க, உண்ட வீட்டுல ரெண்டாங்க பண்ற மாதிரி இங்கேயே இருந்துங்க நாசமா போட்டோம் அந்த நாடு அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க இவரு.
ஏங்க, நாடு நாசமா போகணும்னு நான் நினைக்க மாட்டேங்க. இது என் தாய் நாடுங்க.
ஐயா தான் சொல்றாரு, tamil தேசிய ஆட்சி இங்க அமைஞ்சாதான் வந்து ஒரு விடிய காலம் வரும்ன்றாரு.
நாசமா போயிடும். முட்டாள்கள் கையில ஆட்சியை கொடுத்தா அது மூதேவி கையில ஆட்சியை கொடுத்த மாதிரி. எங்களுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
60 வருஷமா
இது சிறப்பான முறையில நடக்கிற ஆட்சி. இந்த ஆட்சியை குறை சொன்னேன்னா
சரி, திராவிட ஒரிஜினல் ஆட்சி எப்ப காட்டுவீங்க?
காட்டுவோம்.
எப்படி பாக்குறீங்க?
உலகெங்கும் எங்கெங்கெல்லாம் நலிந்த நாடுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய மாடல் சிஎம் அனுப்பி அந்த அப்படி தோண்டு போயிருக்கிற அந்த நாட்டை தூக்கி நிறுத்த வச்சுட்டு வருமா?
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா அவர்களும், மேலும் தமிழ்நாடு நாயுடு பேரவை தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல திரு காமாட்சி ஐயாவுடன் போயிடலான்னு இருக்கேன். செந்தமிழ் சீமான் வந்து தொடர்ச்சியா பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வர்றாரு. அதுல இன்றைய தினம் ஒரு விஷயம் சொன்னதா வந்து செய்தி ஊடகங்கள்லாம் வந்திருக்கு வெளியே. கோவையில வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து ஜெயித்ததுக்கு காரணம் வடவர்களுடைய ஓட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நான் ஆட்சிக்கு வந்தோம்னா வடவர்கள் வந்து தமிழகத்திலிருந்து அகற்றப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம்
அதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்ன சொல்றாரு. அந்த ஏற்கனவே இந்த சந்திரலேகான்னு சந்திரதுங்காவா அந்த அம்மா இருந்தாங்க, பிரதமரா இருந்தாங்க, இலங்கை பிரதமர் இருந்தாங்கய்யா. அந்த அம்மா அவங்க நாட்டுல அரிசி பஞ்சம் வரும்போது அந்த அம்மா சொல்லிச்சு, நான் சந்திர மண்டலத்துல இருந்து அரிசியை கொண்டு வந்து உங்களுக்கு நான் சாப்பாட்டு கொடுப்பேன், கவலைப்படாதீங்கன்னுச்சு. சரியா? அது மாதிரி இவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இங்க இருக்கவங்க ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போட அவரால் இயலாது. ஏன்னா இது வந்து இந்தியா முழுமைக்கும் எல்லாரும் யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் பண்ணலாம், எங்க வேணாலும் தொழில் செய்யலாமே தவிர இதுல வந்து இந்த தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. சரியா?
இல்ல, அவர் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, எல்லாம் அவருடைய பிரச்சாரத்தோட சாராம்சமே என்னன்னா, இங்க வாழுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனா வாக்குரிமை வாங்கிக்காதீங்க இங்க அப்படிதான் சொல்றாரு.
வாக்குரிமை வாங்க இங்கேயே பெர்மனண்டா தங்கிட்டான்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுக்க மாட்டாங்களா? போய் இப்ப அவன் நைட்டு போயிட்டு போயிட்டு வந்தான்னா தான் பிரச்சனை. போகாம இங்கேயே தங்கிட்டான்னா இப்ப ஏற்கனவே சவுகார்பேட்டையில இருக்கான அவனுக்கு வந்து வாக்குரிமை இல்லைன்னு சொல்ல முடியுமா? சவுகார்பேட்டையில அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவே தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தியா தான் சவுகார்பேட்டை இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு பேர் இருக்காங்க நார்த் இந்தியன். இதே நார்த் இந்தியன் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டுல அதிகமா வந்துட்டான்னா இவன் ஒரு 10 வருஷம் இங்க கண்டினியூவா இருந்தான்னா அவனுக்கு இங்க எல்லாமே வந்துருமே, உரிமைகள் வந்துருமே. அதை யாரால மறுக்க முடியும்?
சரி, ஓகே. திரு மூர்த்தி சார், இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. நம்ம இருக்கிறது ஒரு இந்திய ஒன்றியம், நடைமுறைக்கே சாத்தியம் இல்லாத சில விஷயங்கள்லாம் சீமான் பேசுறாரு அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறார்ல திரு காமாட்சி ஐயா, எப்படி பாக்குறீங்க?
இப்ப இந்தியாவில் பல மாநிலங்களில் இன்னர் லைன் பர்மிட்னு ஒன்று இருக்கு தெரியுமா ஐயாவுக்கு? தெரியுமா அவருக்கு? நம்ம அதெல்லாம் திமுக காரங்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இருக்கு. அது எதுக்கு? வேலை செய்கிற நபர்கள் வெளி ஸ்டேட்ல இருந்து வந்தாங்கன்னா அவங்க ஒரு லைசன்ஸ் மாதிரி இந்த காலகட்டத்துக்காக இந்த இடத்துக்கு நாங்கள் வேலைக்கு வரோம் அப்படின்னு அந்த பர்மிட் வாங்கின்னு உள்ள வரணும். அந்த தஸ்தாவேஜுகள் எல்லாமே அந்த டீட்டெயிலாம் கவர்மெண்ட் இருக்கும். கரெக்டாக இத்தனை தேதி முடிஞ்ச உடனே நீ போயிட்டு திரும்பவும் ரெனியூவல் பண்ணிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஒன்று அவங்க வெளியேற்றிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டா அவன் எங்க ஓட்டுரிமை வாங்குவான்? சார் இவங்களுக்கு இது தமாசா இருக்குது. இப்போ ஐயா வந்துங்க சொந்த வீட்டில் இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலர் வந்து வாடகை வீட்டில் இருப்பாங்கல்ல. இப்போ சாதாரணமாக இங்கே ஒரு 15,000 20,000 சம்பாதிக்கிறாங்க. ஒரு 5,000 ரூபாய் வாடகையில் இருப்பாங்க குடும்பத்தோட. இப்போ 4 இந்திக்கார சேர்றான்னு வச்சுங்களேன், அவன் ஆளுக்கு ஒரு 5,000 சம்பளம் வாங்குறான். ஆளுக்கு ஒரு 2,000 போட்டோம்னா அதே 4 பேர் 5 பேர் 10,000 கொடுக்கலாம். 5,000 பெருசா 10,000 பெருசா? அப்படி இருக்கிற போது அந்த ஹவுஸ் ஓனரு 5,000 ரூபா கொடுக்கணும் வீட்டை கொடுப்பாரா, 10,000 கொடுக்கணும் வீட்டை கொடுப்பாரா?
10,000 தான்
கொடுப்பாரு. அப்போ 5,000 வாங்க, 5,000 சம்பளம் வாங்குறவன் என்ன பண்ணணும்? நடுத்தரில் நிற்கணும், இல்லை பிளாட்ஃபார்மில் படுக்கணும். அதை இவர்கள் விரும்புகிறார்களா நான் கேட்குறேன். நீங்கள் எல்லாரும் தொழிலாளர்கள், அது நமக்கு வந்து வருத்தம், அது மாற்றமே இல்லை. எல்லாரும் வாழணும் போகணும். ஆனால் ஒருத்தனுடைய தட்டில் மண்ணை பிடுங்கிட்டு இல்லை ஒருத்தன் சாப்பாடை ஒருத்தர் பிடுங்கி திங்கிறதுங்கிறது எப்படி சரியாகும்? இன்னைக்கு வடவர்கள் அங்கே வேலை இல்லைன்றான், இங்கே வரான்றான். சரி, இவன் வரவன் இன்னொருத்தனோட வேலையெல்லாம் பறிக்கிறான். நீங்க IT park பாக்குறீங்க, எல்லாமே வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான். தமிழ்நாட்டை அல்லாதவங்க பெரும்பாலும் ஒரு கம்பெனில ஒரு 100 பேர் வேலை செய்யறான்னு வச்சுங்க, ஒரு 10 பேர் கூட தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் அங்கே இல்லை. உடனே இவங்க கேட்பாங்க, எல்லாம் டெல்லியில இருக்கும், அமெரிக்காவில இருக்கும், ரஷ்யால இருக்கிறான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெரும்பான்மையா இல்லை இல்லை. அப்படி இருக்க போது இது தமிழ்நாட்டின் வளங்களை வேறு ஒருத்தன் கொண்டு போறான். சார் இன்னைக்கு 1 கோடி பேர் இருக்கிறதா ஒரு கணக்கு வைங்களேன். 1 கோடி பேரும் மாசத்துக்கு ஒரு 5,000 ரூபாய் அனுப்புறான்னு வைங்க.
எவ்வளவு காசு வெளியில போகுது? அப்போ அதே அந்த 1 கோடி பேர் இங்க வேலை செஞ்சாங்கன்னா இது நமக்குள்ளே பகிரப்படும். நம்மள ஒருத்தன் கடை வச்சிருப்பான், ஒருத்தன் முடிவெட்ட கடை வைப்பான், ஒருத்தன் மளிகை கடை வச்சிருப்பான், ஒருத்தன் கறி கடை வச்சிருப்பான், ஒருத்தன் அந்த கடை வச்சிருப்பான். அப்ப இந்த காசுங்கிறது இங்கேயே ரொட்டேஷன் ஆகும்ல, நமக்குள்ளேயே இருக்கும். இது எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகுது இல்ல. அப்போ இது வந்து இந்த மாநிலத்தின் சிறத்தன்மையை குலைக்கிற வழியா தான் நான் பாக்குறேன். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ ஆனா அதெல்லாம் தடுக்க முடியாதுயா, ஆட்சி வரட்டும், ஒரு தமிழருக்கான ஆட்சி இல்ல tamil தேசிய சிந்தனையில் உள்ளவர்கள் இருக்கிற ஆட்சி வந்தா இதற்கு தீர்வு நாங்க என்னன்னு சொல்லுவோம்.
திரு காமாட்சி ஐயா, அவங்க வந்து வர்றாங்க, வேலை செஞ்சா ஓகே, ஆனா நம்மளுடைய உரிமைகள் நம்மளோட தட்டுல இருக்க சோத்தை அவங்க பறிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பல மேற்கோள்கள் காட்டினாங்கல்ல.
இங்க பாரியா, இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் தமிழர்கள் இருக்காங்களா இல்லையா? எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. மும்பையில எல்லாம் நம்ம ஆட்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்காங்க. சரியா? டெல்லியில இருக்காங்க. டெல்லியில இவரே வந்து விஜயகாந்த் கட்சி 6 சட்டமன்ற தொகுதியில போட்டி போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆட்கள் இருக்காங்க.
எப்படி நம்ம திரும்ப வந்து போட்டிடுறாருல கர்நாடகா, தெலுங்கானா அந்த மாதிரியா?
அந்த மாதிரிதான் எல்லா மாநிலத்திலயும் எல்லாரும் இருக்காங்க.
இப்ப 6 பேர் 10,000 10,000 டெபாசிட் காசு வச்சிருந்தானா விஜயகாந்த் கட்சிக்காரன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. தேர்தலில் போட்டி போட்டாரா இல்லையா டெல்லியில போய். சோ ஆகையினால எல்லாரும் எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
ஏங்க உண்மையிலே இவங்க தமிழ்நாட்டுல இருந்துக்கின்னு தமிழ்நாட்டின் வளங்களை அனுபவிச்சுக்கின்னு தமிழ்நாட்டின் காத்தை சுவாசிச்சு தமிழ்நாட்டின் தண்ணியை குடிச்சு எப்படிங்க தமிழ்நாட்டுக்கு எதிராகவே சிந்திக்கிறாங்க?
நாங்க தமிழ்நாட்டுக்கு எதிர் இல்லைங்க, உள்ளதை சொல்றேங்க. இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்துருக்காங்க.
ஏங்க நான் ஒரு தமிழா வேதனைப்படுறேன்ல, ஐயோ என் வீட்டு பிள்ளைங்க வேலையெல்லாம் போச்சடா சாமி, இதுங்க நடுத்தல நிக்குதுடா அப்படின்னு நான் வருத்தப்படுறேன்ல, என்னோட வருத்தம் உங்களுக்கு இருக்கணும்ல.
ஏங்க அவன் அவன் என்ன என்ன வேலைக்கு வர்றான்?
அப்ப உங்களுக்கு இல்லைன்னா நீ வேற நான் வேற தானே.
நான் சொல்றேன், அவன் கூலி தொழிலாளியா தான் வர்றான். கூலி தொழிலாளியா தான் சார் வர்றான். சாப்ட்வேர் கம்பெனியில இருக்கவன் அவன் இங்க இருப்பான், அங்க போவான்.
ஏங்க இதே கூலி வேலையே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வேற ஒருத்தர் நம்ம சொந்தக்காரர் செஞ்சிருந்தான்லங்க.
செஞ்சாங்க. அன்னைக்கு இருந்த இன்னைக்கு ஒர்க்கு ஜாஸ்திங்க. இன்னைக்கு இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு வந்து
ஏங்க நான் 500
இல்ல சார், 10 வருஷம் முன்னாடி இல்ல சார், தலைமைச் செயலகத்தை கட்டுறது கூட கலைஞர் அவர்கள் யார்கிட்ட கொடுத்தாரு? அது சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க மக்கள்கிட்ட.
கட்டுமானத்துறை வந்து 2008க்கு அப்புறம் வளர்ச்சி வர ஆரம்பிச்சிச்சு. 2008ல இருந்து இன்றைக்கு வர கட்டுமானங்கள் வந்து பெருகி போச்சு.
சார் சார் என்ன சார் நீங்க சார் மீனை கிளீன் பண்றான் சார்.
அதனால கலைஞர் அவர்கள் வந்து வடவர்கள் கொடுத்தாரோ அந்த கான்ட்ராக்ட்.
மீன் பீச்ல மீன் வாங்கி கொடுத்தோம்னா அவன் கிளீன் பண்றான் சார்.
ஆமா,
நம்ம மீனவ பெண்கள் வந்து சும்மா அதுங்க ஒரு நாள் கிளீன் பண்ணா ஒரு 500 1000 சம்பாதிங்க சார். சார் அதுக்கு வந்து இந்திக்காரன் கிளீன் பண்றான் சார்.
முடி வெட்டுறான், இலை எடுக்கிறான், கல்யாண மண்டபத்துல பந்தி பரிமாறுறான்.
எல்லா தொழிலும் பண்றான், எல்லா தொழிலும் பண்றான்.
டேய், இந்த வேலைலாம் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் செஞ்சிருப்பான்ல, அவன்லாம் எங்கடா போனா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
கேளுங்க, எங்க போனான்னு கேளுங்க.
அந்த கேள்வியை நோக்கி என்னோட பார்வை போகுது இல்ல? உங்களுக்கு பாருங்க, உண்ட வீட்டுல ரெண்டாங்க பண்ற மாதிரி இங்கேயே இருந்தீங்க நாசமா போட்டோம் அந்த நாடு அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க இவரு.
ஏங்க, நாடு நாசமா போகணும்னு நான் நினைக்க மாட்டேங்க. இது என் தாய் நாடுங்க. என் தாய் நாடு நாசமா போகணும் ஒரு கால் நினைக்க மாட்டேன்.
அப்படியா எனக்கு இருக்கிற அக்கறையில கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்ல.
இங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடிய இதுக்கு வேற அக்கறை இல்லை, இது அரசியல். நீங்க பேசுறது அரசியல், நாங்க பேசுறது வந்து நேர்மையான இது பண்றோம்.
ஓ, திமுக பேசுறதுதான் உண்மையான உணர்வுபூர்வமான அக்கறை.
என் பிள்ளைக்கு வேலை என்னாச்சுன்னு கேட்டா அது அரசியலாம்.
அதாவது உங்க பிள்ளைக்கு அரசு வேலை, தனியார் வேலையில வந்து இப்ப தனியார் வேலையில கூட நம்ம என்ன பண்ணிருக்கோம், பிற மாநிலத்தவர்களுக்கு வந்து 30% இருக்கணும், 70% நம்ம உள்நாட்டுல இருக்கவங்களுக்கு தான் வேலை இருக்குது சார்.
எங்க பண்ணி காட்டுறீங்க நீங்க?
நடைமுறையில சாத்தியமா இருக்காது.
சட்ட வடிவம் கொண்டு வந்தாச்சு, அதை பண்றோம்.
ஏங்க, சட்டம் ஏற்கனவே இருக்குங்க.
ஆமா
சட்டம் யார்? உங்களை போன்ற ஆட்கள் கையில இருக்குது, எங்களை போன்ற ஆட்கள் கையில அது இருக்கணும்.
இருக்கு சார். ஏன் நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? பிரைவேட் கம்பெனிஸ் இங்க இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் அதுதான் சார் மெத்தடு.
நீங்க சொல்லுங்க சார் நியாயத்தை. இது நடைமுறையில இது இருக்கான்னு சொல்லுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
நடைமுறையில வடவர்கள் ஆதிக்கத்தானே இருக்கு.
வடவர்கள் ஆதிக்கம்னா 30% தான்ப்பா, 70% நம்ம அவர்கள் தான் வேலையில இருக்காங்க. நீ வந்து கட்டட அந்த தொழிலை விட்டுடு. கம்பெனி கம்பெனி கம்பெனிஸ் நான் சொல்றது கம்பெனிஸ்.
எல்லா தொழிலும் தான் சொல்றோம் சார். ஐஸ் விற்கிறான், டீ விற்கிறான், போண்டா விற்கிறான், சமோசா விற்கிறான்.
நீங்க தான் அந்த தொழில் கேவலம்னு நினைக்கிறீங்களா ஐயா?
யாராவது நினைப்பானாங்க அந்த மாதிரி?
யாரா
சார்
இல்ல, பிழைப்பு தேடி தானே சார் வர்றாங்க.
நினைப்பாங்களான்னா நீங்க தானே சொல்றீங்க.
நான் 500 ரூபாய்க்கு ஒரு இடத்துல வேலை செய்யறேன்னு வச்சுங்களேன், அவன் 300 ரூபாய்க்கு வந்துடுறான் சார். அவனுக்கு 100 ரூபாய் பெரிய காசா இருக்குது அவங்க ஊர்ல. நமக்கு 100 ரூபாய் 150 ரூபாயே ஒரு சின்ன காசு தானே, ஒரு குவார்டர் தானே.
ஓ,
அப்படி இருக்கிற நம்ம இருக்கிறோம்ல. அவன் அப்போ ஒரு முதலாளி 500 ரூபா வாங்குற தொழிலாளி வைப்பானா, 300 ரூபா வாங்குற வைப்பானா? அந்த நாய்க்கு 200 ரூபா மிச்சம்னு அது பாக்குது. அப்போ இதுக்கு என்ன பதில் நீங்க சொல்றீங்க
பாத்தீங்களா ஐயா, 100 ரூபா கூட அவனுக்கு பெரிய அமௌண்டா இருக்கு. நம்ம ஆளுக்கு வந்து குவார்டர் தான் அப்படின்றாங்க.
அதாவது அவரு
அவனுக்கு பீகார்ல அவனுக்கு கூட தடை செஞ்சிட்டாங்க. நம்ம தான் தடை செய்யாம அந்த பணத்தினோட மதிப்பே தெரியாம ஆக்கி விட்டோம் நம்ம தமிழர்கள்.
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, நம்ம ஊர்ல ஒரு மேஸ்திரிக்கு சம்பளம் 1300 ரூபாய். ஒரு மேஸ்திரி சம்பளம் 1300 ரூபாய். அதே ஆள் வந்து 700 ரூபாய்க்கு பாக்குறான். அப்ப ரெண்டு வேலையும் அவன் வந்து பாக்குறது ஒன்றரை மேஸ்திரி வேலையை ஒரு ஆள் பாக்குறான். இவன் ஒரு ஆள் காலையில 10 மணிக்கு வருவான். ஒரு ஒரு அரை மூடை கலவை பூசுனான்னா 11 மணிக்கெல்லாம் டீக்கு 12 மணிக்கு டீக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் மறுபடியும் பூச ஆரம்பிச்சான்னா 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு போவான். 2, 2:30க்கு தான் வருவான். 5 மணிக்கு கையை கழுவிடுவான்.
சார்? இந்த கணக்கை பார்த்து வடவர்களை வேலை சேர்த்தா நம்ம மனித வளம் ஜீரோ ஆயிடுமா ஆகாதா?
அதுக்கு அப்ப நம்ம ஆளு வந்து அவனும் திறமையா வேலை செய்யணும் சார். வேலை செய்யாம ஏமாத்த கூடாது.
இல்ல சார், நம்ம தமிழர்கள் வந்து கௌரவ குறைச்சல் நினைக்கிறாங்களா?
அப்ப திறமை இல்லாதவன்றீங்க
கௌரவ குறைச்சல் இல்லை, வேலை செய்யறது வெளிநாட்டுல குதிரை மேய்ப்பான்.
வெளிநாட்டுல போய் டாய்லெட் கிளீன் பண்றாங்க, அங்க வந்து இப்ப ஒட்டகத்துக்கு பால் கறக்குறாங்க, அதெல்லாம் செய்யறாங்க. ஆனா உள்நாட்டுல செஞ்சிட்டோம்னா நமக்கு அது ஒரு கௌரவ குறைவா நினைக்கிறாங்க.
இல்ல, அதற்குரிய அங்கீகாரத்தை இங்க தர மறுக்கிறோம்ல. நீங்க இப்ப ஆடு மாடு இப்ப சொல்றீங்க, வெளிநாட்டுல போய் ஆடு மாடு மேய்க்கிறான்னு. நம்ம ஊர்ல ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு ஒரு அந்தஸ்து தரப்படும்ல. ஆடு மாடு மேய்க்கிறவங்கள கவர்மெண்ட் ஸ்டாப் ஆக்கிட்டு வாங்கலாம் அப்படின்னு நெக்கல் பண்றாங்கல்ல.
ஓ,
இந்த பார்வையில் கோளாறு உணர்றீங்களா?
அதனாலதான் செந்தமிழ் சீமான் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட தன்னுடைய தேர்தல் அறிக்கையா கொண்டு வந்திருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு விவசாயம் செய்யலாம், அரசு வேலைன்னு சொல்லியிருக்காருல்ல.
அவர் கொடுக்கட்டும், அவர் ஆட்சிக்கு வர்றன்னு
இப்ப கவர்மெண்ட் பண்ணை இருக்கு, அங்க என்ன புடுங்குறாங்களா? அங்க இந்த விவசாய வேலை தானே செய்யறாங்க, அவங்க எப்படி ஸ்டாஃபா இருக்கிறாங்க? ஏங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் அறிவு வேணுங்க. அறிவு வேணுன்றதை விட இந்த மண்ணை நேசிக்கிற அந்த மனம் வேண்டும். மண்ணை நேசிக்கிறவன் எல்லாம் மலையை வெட்டி வித்து திம்பானுங்களா? மேகதாதுல அணை கட்டுறான்னா இங்க இருந்து மண்ணு கடத்துறானுல திமுக காரனுங்க.
இல்ல, இந்த மண்ணின் மீது திராவிட கட்சிகளுக்கு அக்கறையே இல்லையா? ஐயா தான் சொல்றாரு, tamil தேசிய ஆட்சி இங்க அமைஞ்சாதான் வந்து ஒரு விடிய காலம் வரும்ன்றாரு.
நாசமா போயிரும்.
எப்படி எப்படி ஐயா?
முட்டாள்கள் கையில ஆட்சியை கொடுத்தா, முட்டாள்கள் கையில ஆட்சியை கொடுத்தா அது மூதேவி கையில ஆட்சியை கொடுத்த மாதிரி, அது அவ்வளவுதான்.
67ல வந்த மாதிரியா?
இப்ப அந்த முதல் தானே ஆட்சி இருக்கு
அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
60 வருஷமா.
இது சிறப்பான முறையில நடக்கிற ஆட்சி. இந்த ஆட்சியை குறை சொன்னேன்னா
சரி, திராவிட ஒரிஜினல் ஆட்சி எப்போ காட்டுவீங்க?
காட்டுவோம், நடக்கும், நடந்துகிட்டே இருக்கு.
எப்போ எப்போ
இப்ப நடக்குது,
டெமோவே காமிக்கிறீங்க மாடல்.
மாடல் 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 காட்டுறீங்களே எல்லாம்.
நடக்கும், நடக்கும், நடக்கும்.
ஓகே ஐயா, இப்போ உதயநிதி வந்து பிரச்சாரத்தின் போது சொல்றாரு, காலை உணவு திட்டம் நாங்க கொண்டு வந்திருக்கோம், கனடா பிரதமரே அது வந்து ஒரு வியந்து நமது தமிழ்நாடு தான் நமக்கு முன்மாதிரின்னு சொல்லி அதை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு.
உண்மைதானே?
ஆனா ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் அவர்கள் அந்த மாதிரி எங்கேயுமே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடவே இல்லை. அவர் இந்திய மாநிலத்தை குறிப்பிட்டோ தமிழகத்தை குறிப்பிட்டோ இந்த மாதிரி காலை உணவு திட்டத்தை குறிப்பிட்டோ அவர் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விடல. ஆனா உதயநிதி அவர்கள் பிரச்சாரத்தை சொல்றாரு.
உதயநிதி பிரச்சாரத்துல சொன்னதை நான் கேட்கல. நான் ஏற்கனவே ஹிந்து பத்திரிகையில படிச்சேன். இந்த மாதிரி கனடால வந்து இந்த காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு மாதிரி அவங்களும் அவங்க நாட்டிலையும் பண்றதுக்கு ரெடி பண்றாங்க அப்படின்னு படிச்சேன்.
இல்ல தமிழ்நாட்டை பார்த்தா இல்ல அவங்க இயல்பாவா?
தமிழ்நாடு இதை எழுதியிருக்கான், தமிழ்நாடு மாதிரி, தமிழ்நாடை மாதிரி கனடாவிலையும் காலை உணவு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு டெவலப் ஒர்க் நடக்குதுன்னு போட்டிருக்கான்.
இல்ல நம்ம ஒண்ணு கிளியரா ஒண்ணு சொல்லுங்க, தமிழ்நாட்டை பார்த்தா இல்ல அவங்களா?
தமிழ்நாடை பார்த்த தமிழ்நாடு மாதிரின்னு போடுறான். அப்புறம் என்ன தமிழ்நாடு மாதிரினாக்கா அப்ப தமிழ்நாடு பார்த்து தானே.
அது எப்படி தமிழ்நாடு மாதிரி என்ன பார்த்துன்னு
அப்ப நம்ம முதல்வர் செஞ்ச திட்டம் கனடா வரைக்கும் புகழ் போயிருக்கு.
கனடா என்னய்யா கனடா உலகம்? ஏய், அப்பதான் கூகுள் இருக்குது, என்ன பெரிய விஷயம்.
உலகம் போற்றக்கூடிய ஆட்சின்றீங்க, திராவிட மாடல் ஆட்சி.
100க்கு 100.
சரி, திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார், நீங்க என்ன சொல்றீங்க? உலகம் போற்றக்கூடிய ஆட்சி எங்க ஆட்சி, அதுக்கு ஒரு சாட்சி காலை உணவு திட்டம்னு சொல்லி ஐயா சொல்றாரு.
எங்க சரி இல்ல, உலகெங்கும் எங்கெங்கெல்லாம் நலிந்த நாடுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய மாடல் சிஎம் அனுப்பி ஒரு 2 மாசம் 2 மாசம் ஆட்சி பண்ணி அந்த அப்படி தோண்டு போயிருக்கிற அந்த நாட்டை தூக்கி நிறுத்த வச்சுட்டு வருமா, அதான் சிறப்பா இருக்கும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா நாடும் சிறப்பா இருக்கு, தமிழ்நாடும் சிறப்பா இருக்கு. இப்ப டெல்லி தான் கெட்டு போயிருக்கு. அந்த டெல்லியை கெட்டு போன டெல்லியை சீர்திருத்தம் பண்றதுக்கு தான் இந்த தேர்தல்ல எங்களுக்கு வாக்களிங்கன்னு நாங்க கேட்கிறோம்.
இல்ல அது வந்து சென்ட்ரல் ஆட்சி மாறும். இல்லைன்னா டெல்லிக்கு சிஎம் ஆக்கிடலாமா நம்ம தலைவரை?
டெல்லிக்கெல்லாம் சிஎம் வேண்டாம், அவர் தமிழ்நாடு சிஎம் இருந்தா போதும். நீங்க
இல்ல நீங்க தானே.
டெல்லி சிஎம் ஆயிட்டாருன்னா தமிழ்நாடு எப்படி உலகம் போற்ற, கனடாவே போட்டுறது இல்லையா, உலகம் போற்றக்கூடிய ஆட்சி.
ஒண்ணு யாரு யாரு ஆக்கணும்னா
அந்த மாதிரி டெல்லி உலகம் போற்றக்கூடிய ஆட்சி ஆக்கிடுவார்ல நம்முடைய முதல்வர்.
புரியாம பேசாதீங்க. டெல்லிக்கு ஏது சிஎம்? அதான் ஏற்கனவே கெஜ்ரிவால் இருக்கார்ல, அப்புறம் என்ன
அவர்தான் இப்போ பதவி விலகணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது பண்ணுவாங்க. எவனாவது அனாதை பயிலுவோம்,
இல்ல இல்ல அவர்
யாரு யார் அதெல்லாம்
அட்ரஸ் இல்லாத பயிலுவுதான்
கெஜ்ரிவாலை மாத்திட்டு நம்ம ஆளை விட்டுருவோம்.
நம்மளே 8 மாசம் கழிச்சுதான் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரை வந்து தூக்கணும்.
அது. எங்களுக்கு தெரியுங்க, நீங்க உங்க வேலை. ஏய், அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் நாங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியும்.
இல்ல நம்ம கிட்ட bjp வாலாட்டாது என்ன? நாங்க எவ்வளவு பண்ணி எங்களை புடிச்சு போட்டாங்களா பத்தியா? கெஜ்ரிவாலை புடிச்சிட்டாங்கல்ல, எங்களை பிடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆக்கி விட்டுருவோம்.
எங்களுக்கு என்ன வேணாலும் தெரியும். பாருங்க சார், இங்க பாருங்க, இந்த பிரதமர் வந்து எங்கேயாவது ஒரு நாளைக்கு வந்து தன்னுடைய தவறுக்கு உணரத்தான் போறாரு. கண்டிப்பா உணர்ந்து அதுக்கு ஒரு அறிக்கை வரும் பாருங்க. காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும்.
ஓகே, திரு சார், இறுதியான கேள்வி. செந்தமிழ் சீமான் வந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு, பிரதமர் அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட் வந்து நடத்திட்டாரு அப்படின்னா நான் வந்து இந்த தேர்தலை வந்து நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. நிறைவான.
சார் இன்னைக்கு நம்ம jeyalalitha கூட பிரஸ்ஸை மீட் பண்ணியிருக்காங்க.
ஆனா கடைசி டைம்ல கூட அவங்க மீட் பண்ணல 5 வருஷத்துக்கு.
நம்ம சிஎம்
தாமஸ் சிஎம் கூட இன்னைக்காவது டெல்லிக்கு போனா மீட் பண்றாரு அந்த மாதிரி ஏதாவது
ஏன் உள்ளூர்ல பிரஸ்காரனை பார்த்தா ஜுரம் அடிக்குதா?
இல்ல. அங்கேயும் தமிழ்ல தான் கேக்குறாங்க, அங்கேயும் நம்மளுடைய பிரஸ்காரங்க
ஏன் உள்ளூர்ல பேச மாட்டேங்கிறாரு? இதுக்கு என்ன கேள்வி சார்? அது ஒவ்வொருத்தரோட பாலிசி. நம்ம போய் அதுலயோ modi போய் சொல்லிட்டு போன்னு கேட்க முடியுமா?
இல்ல, சுதந்திர வரலாறுலயே இவர்தான் இந்த பிரதமர் மட்டும் தான் வந்து பிரஸ் மீட்டை சந்திக்காத பிரதமர்னு ஒரு பிளாக் மார்க் அவர் மேல குத்துறாங்கல்ல.
சரி சந்திக்கல இப்ப என்ன பண்ணலாம்? அது அவங்களோட பாலிசி சார். ஒருத்தன் பிரஸ்காரன் இல்லைன்னா ஒருத்தன் செத்தே போயிடுவான் ஒருத்தன்.
ஏன்னா பார்லிமெண்ட்லயே வந்து அவர் ரொம்ப முழக்கமிட்டாரு. பார்லிமெண்ட்ல எத்தனை எத்தனை கூட்டம், 10 ஆண்டுல 9 முறை வந்திருக்காரு பார்லிமெண்ட்டுக்கு.
ஏங்க 10 ஆண்டுகளா பிஎம் இருக்காருல்ல,
அதாங்க 9 முறை வந்திருக்காரு.
நீங்க அந்த பார்லிமெண்ட் ஓரம், அந்த தெரு ஓரம் கூட உங்களால போக முடியல இன்னும்.
சரி, ஓகே. திரு காமாட்சி, நீங்க எப்படி பாக்குறீங்க? சீமான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, பிரஸ் மீட் சந்திச்சாலே நான் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அவர் சீமானை வந்து நான் அப்ரிசியேட் பண்றேன்.
ஓ, இப்போ அப்ரிசியேட்டா
ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான். இதுவரை வந்து பிரதமர், நான் பல கூட்டங்கள்ல பேசியிருக்கேன். இப்ப இதுவரை வந்து பிரதமர் வந்து பிரஸைய மீட் பண்ணதில்லை.
சரி சார், நான் திருப்பி இன்னொரு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
அதே சமயத்துல
நம்மளுடைய முதல்வர் வந்து ஓப்பன் பிரஸ் மீட்டா எல்லாம் இது கிடையாது, ஸ்கிரிப்டடா இல்லாம ஓப்பன் பிரஸ் மீட்டா எல்லா பிரஸ் காரங்களையும் கூட்ட வச்சுட்டு என்ன கேள்வி வேணா கேளுங்கப்பா, நான் உட்கார்ந்து பதில் சொல்றேன் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்லுவாரா? நீங்க சொல்லுங்க.
100க்கு 100 சொல்லுவார்.
எப்போ?
இந்த 3 ஆண்டுல அப்படி நடந்திருக்கா
நடக்கல வேணும்னா பிரஸ் மீட் வேணும்னா பண்ணுவார்.
சார்? அப்படி நடந்தாதானே சார் ஜனநாயகம். அப்படி நடந்தா தானே சார் நிர்வாகம் எப்படி நடக்குது, மக்களுடைய கேள்விகள்லாம் பிரஸ்காரங்க எழுப்பாங்க கேள்விய.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பிரஸ் வந்து கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லிட்டு தான் இருக்கோம். அதுல ஒன்னும் சொல்லாம இல்லை.
அப்ப bjp அமைச்சர்கள் வந்து பதில் சொல்றது இல்லையா? அந்தந்த அமைச்சர் துறை சார்ந்த அமைச்சர் வச்சிருக்காங்களா? துறை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து பிரஸ் மீட் பண்றாங்களா இல்லையா? உங்களுக்கு விளக்கம் கிடைக்குதா இல்லையா? அப்புறம் பிரதமர் தான் சந்திக்கணும்ன்ற ஏதாவது இருக்கா?
ஒரு பிரதமர்னா ஒரு பார்லிமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு வந்து அவருடைய லாக்காவை அவர் தான் சொல்லணும், புரிஞ்சுக்கோ. முதலமைச்சர் என்னைக்காவது அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லாம சட்டமன்றத்துல இருந்திருக்காரா?
இல்ல, நம்ம பேசுறது இப்ப பிரஸ் மீட்டை பத்தி தானே.
சட்டமன்றத்துல என்னைக்காவது?
நான் ஃபார் your kind information இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த கடந்த 10 ஆண்டுகள் தான் மோஸ்ட் ப்ரொடக்டிவ் பார்லிமெண்ட் ஹார்ஸ் நடந்திருக்கு இந்த இந்திய கவர்மெண்ட்ல 10 வருஷத்துல. உங்களோட இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றேன்.
அப்படியா? ஓஹோ.
என்ன ஓஹோ,
இல்ல இல்ல, யாரு அதனால யார் பேசுனது?
அது துறை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாம் பங்கேற்றாங்கல்ல.
எல்லாமே தவறான தகவல்களை பரப்புரை பண்ணிருக்காங்க. பார்லிமெண்ட்ல பேசுனதுல, அமைச்சர்கள் பேசுனதுல 80% பூரா தவறான தகவல்கள், including of finance minister also.
இவங்க தான் ஹரிச்சந்திரன் வீட்டு பிள்ளைங்க. இவங்க பேசுறதெல்லாம் பார்லிமெண்ட்ல வந்து உண்மை
தப்பான செய்திகளை தான் அவெல்லாம் பரப்புரை பண்ணாங்களே தவிர கேட்ட கேள்விக்கு நேரடியா யாருமே இதுவரை பதில் சொல்லவே இல்லை. ஒரு ஒரு
நம்ம தான் கேள்வி நேரத்துல கூப்பிட்டு வாக் அவுட் பண்ணி போயிடுவோங்க சார். நிதி அமைச்சர் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டாலும் நம்ம போயிடுறோங்க சார்.
அதம்மா என்ன கூப்பிட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்க?
காலை லாஸ்ட் செஷன்ல கூட கேள்வி நிகழ்ச்சியில அந்த வெள்ளம் சம்பந்தமா பேசும்போது கூட அவங்க வாக் அவுட் பண்ணிட்டு போறாங்க.
அந்த அம்மாவை யார்
உங்களுடைய எம்பி கேள்வி
இருந்தா தானே பிரச்சனை.
மதிக்கணும்? அந்த அம்மாவை மதிக்கணுமா? ஏன் முக்கால்
ஏன் மதிக்கணும்னா அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டரு
ஏங்க, நிதியம்
பைனான்ஸ் மினிஸ்டர் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு?
இந்திய
பைனான்ஸ் மினிஸ்டர் அந்த அம்மா பைனான்ஸ்னா அந்த அம்மா அளவுல இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு என்னையா பண்ணுச்சு?
பாத்தீங்களா, ஒரு தமிழச்சி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டாங்கிற ஒரு பொறாமை இருக்கு.
தமிழச்சி எங்க பாரு, உனக்கு விஷயம் தெரியுமா? பைனான்ஸ் மினிஸ்டர் இதுவரை வந்ததுலேயே தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான். மொதல் டிடிகே கிருஷ்ணமாச்சாரியா காலத்துல இருந்து அவர் பைனான்ஸ் மினிஸ்டர். அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இருந்தாரு, அதுக்கப்புறம் சி சுப்பிரமணியம் இருந்தாரு, அதுக்கப்புறம் வெங்கட்ராமன் இருந்தாரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய சிதம்பரம் இருந்தாரு. புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே பைனான்ஸ் மினிஸ்டர் மேக்சிமம் வந்தவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான். அது உங்களுக்கு தெரியுமா?
ஒரு பெண்ணுங்கிறதால நீங்க அதை கேவலமா பாக்குறீங்க, அவ்வளவுதான்.
என்ன கேவலமா பாக்குறோம்?
வேற என்ன?
இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த அம்மா பைனான்ஸ் மினிஸ்டர்னா எங்களுக்கு பெருமை. அதே சமயத்துல இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு?
என்னையா பண்ணுச்சு? சி சுப்பிரமணியம் அன்னைக்கு விவசாய புரட்சியை கொண்டு வந்தாரு.
ஏங்க அந்த
சும்மா ஒவ்வொரு பைனான்ஸ் மினிஸ்டரும் எவ்வளவு தங்கமா இருந்தாங்க,
அம்மா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன டேட்ல என்னென்ன நிதி கொடுத்துருவாங்க அழகா ஒரு பிரஸ் மீட் வச்சு சொன்னாங்க.
அழகா பண்ணுச்சு. என்ன டேட்ல என்ன பண்ணிருக்கு? சும்மா இருங்க சார். நீங்க எங்க பாருங்க, வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க, வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க, வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க.
ஏங்க நீங்க ஏன் அந்த அம்மா
அந்த அம்மா பண்ண அநியாயம் ஆவுல அடங்காது.
பார்த்து வயிறு எறிறீங்களா?
ஆமா,
69 பைசா modi போகும்போதெல்லாம்
சார், இந்த பேச்சு எடப்பாடியார் இருக்கும்போது இதே மாநில அரசு தானே, எப்பயாவது அந்த கோரிக்கை வந்ததா சார்?
வச்சிருக்கு சார்.
எங்களை வஞ்சிக்கிறாங்க
ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஜிஎஸ்டில வந்து எங்களை வஞ்சிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னார்.
இல்ல, அது
ஓபிஎஸ் சட்டமன்றம் சொல்லியிருக்காரு, ஸ்டேட்மெண்ட் பதிவாயிருக்கு.
இல்ல, அது வந்து இவங்களுக்குள்ள இருந்த கான்ட்ரவர்சியில பேசுறதுன்னு வச்சுங்களேன்.
இப்ப இல்லைங்க, இப்ப பேசுறது இல்லைங்க.
அவர் முதல்வராக இருந்தவர்.
அது அவர் முதல்வரா இருக்கும்போது பேசுனதுங்க.
ஏன்னா இப்ப நெதோ வந்து ஏன் அந்த ரோடு போடல? modi பணம் தரல. ஏன் நீ வந்து நிவாரணம் பண்ணல? modi பணம் தரல. ஏன் ரேஷனுக்கு அரிசி வரல?
உண்மைதானே, உண்மைதானே சொல்ல முடியும்.
modi பணம் தரல. ஏன் அந்த வேலையை
ஏமா இங்க இருக்க காசை பூரா நீ கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு எங்களுக்கு கொடுக்கணும்ல, கொள்ளையடிச்சதுல பங்கு கொடுக்கணும்ல.
தப்பு. கொள்ளை அடிச்சுன்னா தனிப்பட்ட முறையில கொள்ளை அடிச்சுது அது.
என்ன கொள்ளையடிச்சது? ஏங்க ஜிஎஸ்டிங்கிற இதுல இன்கம் டாக்ஸுங்கிறதுல எல்லாத்தையும் வாங்கிட்டு போறீங்க. எங்களுக்கு வெறும் 29 பைசா கொடுத்தா நாங்க என்ன பண்றது?
போய் பார்லிமெண்ட்ல போய் கேளுங்க போங்க.
பார்லிமெண்ட்ல எத்தனை முறை கேட்டாச்சு?
சும்மா சும்மா இங்க வந்து கத்திட்டு இருக்கிறேங்க.
செத்தவன் கையில சங்கு ஊதுற மாதிரி, செத்தவன் கையில இது கொடுத்த மாதிரிதான்.
நீங்க வந்து நாங்க நிதியை தந்து எங்களுக்கு உரிய நிதியை தராம நாங்க தமிழ்நாடு போக மாட்டோம்னு அங்க போய் கத்திருக்கணும்.
ஆமா, அங்க போய் கத்துனா ஏங்க இங்க பாருங்க, ஒரு லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடி ஒரு ஆண்டு காலமா போராட்டம் நடத்தின விவசாயி 1000 பேர் செத்து போயிட்டான்.
சும்மா வாழு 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 வாழுன்னு இந்த இது புடுங்குனீங்க
அப்பையும் கூட வந்து பாக்கல.
புடுங்குனீங்க.
புரிஞ்சுக்கோங்க, சும்மா பேசாதீங்க.
ஒரு 7 பேரை போய் குண்டாஸ்ல போட்டு நீங்க பேசுறீங்க விவசாயிகளுக்கு அக்கறையா?
ஆமா, ஏங்க விவசாயிகள் என்ன, பஞ்சாப் விவசாயிகள் எவ்வளவு பேருங்க செத்தான்?
ஏங்க நம்ம ஊர்ல சொல்லுங்க, 7 பேரை குண்டாஸ் போட்டீங்களா?
என்ன பேசுறீங்க? ஏன்னா உடனே நம்ம ஊருன்றீங்க. குண்டாஸ் போட்டு நாங்க அடுத்த நிமிஷம் வாபஸ் வாங்கினோம்.
அங்கங்க அங்கங்க குடோனுக்கு வந்து பில்டிங் இல்லாம அது இது நெல்லுலாம் மழையில முளைச்சி கிளைச்சி என்ன நாசமாகுது. இவங்க பேசுறாங்க.
ஏன் அதே இந்த 10 ஆண்டுல என்ன புடுங்குனீங்க? இன்னைக்கு வந்து எங்களை கேக்குறீங்க?
நம்ம எது கேட்டாலும் வந்து ஐயா மேற்கோள் காட்டினாங்க அழகா. ரோடு சரியா இல்லைன்னா modi காசு தரல.
ஆமா,
இப்போ என்ன சொல்றீங்க? இவ்வளவு பேருக்கு விஷயம் சொல்றாரு. 10 ஆண்டுகள் நடக்கலையான்னு போறீங்க. ஏன்
10 ஆண்டு காலத்துல நீ கட்டி இருக்கணும் இல்லப்பா. நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்து இப்பதான் டெண்டர் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க, 3 வருஷம் ஆச்சுங்க, நீங்க ஏங்க கட்டல?
எங்கள்கிட்ட தான் பணம் இல்ல, ஒரு மசுரும் இல்லையே. நாங்க என்ன பண்றது?
நமக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பணம் இருக்குல்ல ஐயா, மகளிர் உரிமை தொகை.
1000 ரூபாய் கொடுக்குற எல்லாம் இதுக்கு இது ஒரு நொட்டை சொல்லுங்கப்பா. பெண்களுக்கு வந்து கொடுக்கறத நீங்க கொச்சப்படுத்துறீங்க. இவரும் கொச்சப்படுத்துறாரு, நீங்களும் கொச்சப்படுத்துறீங்க.
சாப்பிடுறதுல அடுத்தது உங்களுடைய அமைச்சர்கள் உங்களுடைய எம்பிக்கள் தான் கொச்சப்படுத்துறாங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது.
அப்புறம் என்னையா பண்ற? சும்மா நாங்க ஒண்ணும் கொச்சப்படுத்தல, நாங்க ஒண்ணும் கொச்சப்படுத்தல. இது பண்ண.
என்னவோ எல்லாத்துக்கும் இதெல்லாம் காலம் தாங்க போய் சொல்லு.
ஓகே, உங்களுடைய இருவரும் கருத்தை வந்து மிக்க நன்றி. நேயர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் குக்கு செய்திகள்.